மற்றும் ஒரு அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மல்லாங்கோட்டையில் உள்ள கல்குவாரியில் மண் சரிவு ஏற்பட்டு பலி எண்ணிக்கை அது ஆறாக உயர்ந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மல்லாங்கோட்டையில் உள்ள கல்குவாரியில் மண் சரிவு ஏற்பட்டதாக செய்திகள் நாம் பார்த்தோம். அங்கே அந்த மண் சரிவில் பாதிக்க இறந்தவர்கள் தொடர்பாக ஒரு அச்சம் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் மல்லாங்கோட்டையில் உள்ள கல்குவாரியில் மண் சரிவு ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்திருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டையில் உள்ள கல்குவாரியில் மண் சரிவு ஏற்பட்டதில் உயிரிழப்பு எப்படி இருக்கும் என்கிற அச்சம் நிலவி வந்த நிலையில் தற்போது இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், சிவகங்கை மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவின் பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். சிவகங்கை மாவட்டம் வந்து சிங்கம்புணரி அடுத்து இருக்கக்கூடிய மல்லாக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்துல தனியாருடைய கல்குவாரி செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கல்குவாரியில வந்து பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வந்து ஆஹ் அந்த பகுதியில வந்து வெடி வைத்து தற்பொழுது அந்த கல்குவாரிக்கு உடைக்கும் பொழுது ஏற்பட்ட அந்த விபத்துனால வந்து அந்த பாறைகள் அந்த மணல்கள் சரிந்ததுல வந்து பத்துக்கும் மேற்பட்ட முதற்கட்டமாக சிக்கியதாக கூறப்பட்டது. தற்பொழுது வந்து ஆறு பேர் வந்து அதுல வந்து பலியாயிருக்க சம்பவம் வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல ஐந்து பேருடைய உடல் மீட்கப்பட்டு தற்போது ஆறாவது நபர் வந்து உடல் மீட்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து அதுல வந்து எத்தனை பேர் போந்திருக்காங்க ஒரு உண்மையான நிலவரத்தை வந்து மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ தற்போது தெரிவிக்கவில்லை. இதனிடையே வந்து திருநெல்வேலி ராதாபுரத்திலிருந்து தேசிய மீட்பு படை வந்து ஒரு முப்பது பேர் கொண்ட குழு வந்து தற்பொழுது இங்க இந்த இந்த இதனுடைய மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் பேர்ல வந்து தற்பொழுது அவங்க விரைந்து வந்திருக்காங்க. இன்னும் வந்து அந்த நானூத்தி ஐம்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய பள்ளங்களை தோண்டும் பொழுதுதான் பலி எண்ணிக்கையினோட முழு அளவான விவரங்கள் தெரிய வரும். தற்பொழுது வரை வந்து பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்திருக்கு சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.